அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் ஒரு கதை ஒன்று சொல்கின்றேன், கேட்கலாமா? அதற்கு முன்பு ஒன்று சொல்கின்றேன். என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் அனைவரும் எனக்கு லைக் கொடுக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட்ஸ் கொடுக்கவும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கதை சொல்ல ஆரம்பிக்கின்றேன். அதாவது, ஒரு தாத்தாவும் மகனும் இருந்தார்கள். மகன் வெளியூர் சென்று விட்டார். பேர குழந்தையை இந்த தாத்தாவும் பாட்டியும் தான் வளர்த்து வந்தார்கள். பெற்றோர்கள் இருவரும் குழந்தையவர்களிடம் விட்டுவிட்டு வெளியூர் பணியின் நிமித்தமாக சென்று விட்டார்கள். இந்த குழந்தைக்கு சிறிய வயதிலிருந்தே படிப்பு வராது. கல்லூரியும் எட்டிவிட்டது. எப்படியோ பெரியவர்களுடைய தூண்டுதலால் கல்லூரி படிப்பை எட்டிவிட்டது. சரியாக படிக்காது. உறவுக்காரர்களும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் மற்றும் நண்பர்களும் ஒரு மாதிரி இந்த பையனை பேசுவார்கள். அறிவரசு என்று பெயர். கொஞ்சம் கூட அறிவே இல்லை என்று சொல்வார்கள். அறிவரசு என்று பெயரை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இருக்கின்றாயே என்று கலாட்டா செய்வார்கள். இந்த பையன் மிகவும் வருத்தப்படுவான், கண்ணீர் விடுவான். எனக்கு ஏன் மண்டையில் எதுவுமே ஏறுவதில்லை, நானும் படிக்கத்தான் ஆசைப்படுகின்றேன், ஆனால் எனக்கு மூளையில் எதுவும் எட்டுவதில்லை என்று தன் தாத்தாவிடம் சொல்லி வருந்துவான். ஏன் என்றால் தாத்தா தான் இந்த பையனை சிறு வயதிலிருந்தே, ஒரு 3 வயதிலிருந்தே அருகில் வைத்து வளர்த்து வந்தார். பெற்றவர்களை கூட அடையாளம் தெரிய வாய்ப்பில்லை, அந்த அளவுக்கு ஆகிவிட்டது. பாட்டியோ உணவு மட்டும் கொடுத்துவிட்டு அவருடைய வேலையை கவனிக்க சென்று விடுவார். இப்படியே வருடங்கள் ஓடியது. இந்த பையன் கல்லூரியும் எட்டிவிட்டான். மிகவும் வருத்தப்படுவான். அதற்கு அவங்க தாத்தா சொல்வார், பலவிதமான புத்திமதிகளை சொன்னார். அவர்கள் சொல்வது சரிதானே, நீ நன்றாக நடக்க வேண்டும் அல்லவா, கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா என்று சொன்னால் மிகவும் வருந்துகிறான். ஓ, இது எங்கோ அவன் வீட்டை விட்டு வெளியில் சென்று விடுவான், அல்லது வேண்டாத வேலை உயிரை மாய்த்து கொள்ள ஏதாவது செய்து விடுவான். அந்த மாதிரி நம்ம பேரனுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது என்று வருந்தி கொண்டு பெரியவர் ஒரு யோசனை செய்தார். என்ன யோசனை? இவர் பலவிதமான சிந்தனைகளை எழுதியவர், பேசியவர். எழுதி வைப்பார் டைரியில், ஆனால் பத்திரிகைகளுக்கு அனுப்ப மாட்டார். அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு நாலேஜ் இல்லாமல் போய்விட்டது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம பேரனை சரி செய்யலாம், அவனுடைய எதிர்காலத்தை எப்படி முன்னேற்ற வைக்கலாம்? முக்கால் கிணறு தாண்டி விட்டான் நம்ம பேரன். இன்னும் 2 வருடம் கல்லூரி படிப்பை முடித்து விட்டால் போதும், மேற்கொண்டு படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு வேலையிலோ அமர்த்தி விடலாம் என்று மிகவும் சிந்தித்து சிந்தித்து பார்த்தார். கடைசியில் இவர் ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்தது ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. தம்பி அறிவரசு, ஒரு இது சொல்கின்றேன், அதை நீ சிந்தித்துப்பார், நீ கவலைப்பட மாட்டாய், நீ மற்றவர்களை விட முன்னேற்றம் அடைவாய். படிப்பிலாகட்டும், பணத்திலாகட்டும், பாசத்திலாகட்டும், அனைத்திலும் நீதான் முன்னில் நிற்பாய். தாத்தா, நீங்கள் சொல்வதை நான் என்று கேட்காமல் இருந்திருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்வதை அனைத்தையும் நான் கேட்பேன், கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், இனிமேலும் கேட்பேன், அதன்படி நான் முன்னேறுவேன் என்று உற்சாகமாக அருகில் வந்தான். தம்பி அறிவரசு, அறிவரசுங்கிற பெயர் உனக்கு பொருத்தம்தான். அந்த பெயரை வைத்ததே நான் தான் உங்கள் அம்மா அப்பாவுக்கு வைக்க சொன்னேன். அறிவோடு இருப்பாய், அழகாக இருப்பாய், ஆனந்தமாக இருப்பாய், அருகில் அனைவரோடும் இருப்பாய், அதுதான் உன்னுடைய நியதி தம்பி என்று சொன்னார். அறிவரசனுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன தாத்தா சொல்லுங்க, விடுகதை போட்டுக்கொண்டே இருக்கின்றீர்களே, சொல்லுங்கள் என்று வேகமாக கேட்டான். தம்பி, நாம்போ பீச்சுக்கு போகிறோம் அல்லவா, அடிக்கடி விடுமுறை நாட்களில் உல்லாசமாக பாட்டி, நீயே நானும் 3 பேரும் போகிறோம். 2-3 நாட்கள் தொடர்ச்சியாக விடுமுறை கிடைத்தால் போகிறோம் அல்லவா சிறுவயதிலிருந்து.
இப்பொழுது நீ ஒரு கல்லை எடுத்து கடலில் போட்டால் அந்த கல் என்னவாகும்? கல் கடலுக்கடியில் போய்விடும். சரி, கடலுக்கு அது வலிக்குமா? வலிக்காது. வலிக்காது தாத்தா. சரி, உன் மேலே ஒருத்தர் கல் எடுத்து போட்டால் உனக்கு வலிக்குமா? வலிக்கும். நீ கடல். அச்சா, கல் எடுத்து போடுறவங்க அது வேஸ்ட். நீ கடல் மாதிரி, உனக்கு வலி இருக்காது. ஆகவே கல்லை எறிபவர்கள் அவர்கள்தான் பாதாளத்தில் போய் விடுவார்கள். நீ கடல் போல, உனக்கு எதுவும் வலிக்காது, தைரியமாக இரு அப்படி என்று ஆறுதல் சொன்னார். இந்த பையனுக்கு மிக மிக தன்னம்பிக்கை வந்து விட்டது. தன்னம்பிக்கை என்பது நமக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி, வாக்கர் மாதிரி. தன்னம்பிக்கை இருந்தால் நாம் எதையும் சமாளித்து விடலாம். எழுந்தவுடன் என்னால் இது முடியாது, என்னால் இதை செய்ய இயலாது என்று சொல்லி வருந்தக்கூடாது. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா.